வணக்கம். Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. கடந்த 5 தினங்களாக வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஃபாலோ ஆகிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஜூலை 26, 2024. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இன்றைக்கி ஒரே வாக்கில் ஏறிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1.75% அப்பு, 1.76% அப்பு. இன்றைக்கி மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கிறது 24,830க்கும் மேல். So Nifty 50, Bank Nifty 0.8% up, Nifty mid cap 100 1.81% up, Nifty small cap 100 கிட்டத்தட்ட 1% அப்பு, சென்செக்ஸ் வந்து 1.62% அப்பு, 81,000க்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்கு சென்செக்ஸு. ஸோ கிட்டத்தட்ட பழைய உச்சம், லாஸ்ட்டாக வந்த ஒரு உச்சத்தை தொட்டு கிட்ட அது கிட்ட நிற்கிது. 24,850ன்னு நினைக்கிறேன் லாஸ்ட்டாக வந்த பீக்கு. ஸோ அதை ஒட்டி இன்றைக்கி மார்க்கெட் முடிவடைந்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிஃப்டி மெட்டல் இண்டெக்ஸு நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Plus Nifty health care index நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நிஃப்டி ஐடி இண்டெக்ஸ், இந்த மூணு செக்டாரும் இன்றைக்கி நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு ரேட்ஸ் எல்லாமே. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்டீலில் வந்து பார்த்திங்கன்னா டாடா ஸ்டீலு, ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலு, ஹிண்டால்கோ இது போன்ற பங்குகள் எல்லாமே விலை உயர்ந்திருக்கிறது. நிஃப்டி ஹெல்த் கேர் இண்டெக்ஸில் சிப்லா, டிவிஸ் லேபு, அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸு அது எல்லாமே நல்லா விலை உயர்ந்திருக்கிறது. 4-5%ன்னு அந்த அளவுக்கு விலை ஏறி இருக்கிறது. நிஃப்டி ஐடி இண்டெக்ஸில் இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎல் டெக்கு, டிசிஎஸ் எல்லாமே விலை ஏறி இருக்குது. ஸோ இது எல்லாம் சேர்த்து தான் மார்க்கெட் அப்பாக இருக்குது. ஒரு சில சின்ன reasons what could be behind the திங்ஸ்னால், பட்ஜெட்டில் வந்து நம்ம ஒரு 25 கிரிட்டிக்கல் மினரல்ஸுக்கு வந்து கஸ்டம்ஸ் டியூட்டி அபாலிஷ் பண்ணுறோம்னாங்க. That could also be a factor. அதே மாதிரி கேன்சரில் சில ட்ரக்ஸுக்கு கஸ்டம்ஸ் டியூட்டி கேன்சர் ட்ரக்ஸுக்கு சில இதுக்கு வெய்வ் பண்ணுறோம்னாங்க. So these are all minor reasons, but major reasons வந்து market absorption, market buying, domestic institutional investors buying, plus பட்ஜெட்னுடைய implication என்ன அப்படின்னு அனலைஸ் பண்ணி பார்த்துருப்பாங்க. They might have taken few days. நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தோன்னா maybe sectoral rotation is happening. எங்கே வேல்யூ பையிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. So all those things, these are all the major reasons for today's market uptrend. It seems that markets are in a continuous bull run. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் விழுந்துச்சுன்னா, நாலு நாள் விழுந்துச்சுன்னா கூட திருப்பி ஏறுது. ஸோ ஒரு கண்டினியூஸ் அப் பீட்டு, அப் மூடு மார்க்கெட்டில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். Having said that, long term investors இன்னும் மார்க்கெட்ஸ் கொஞ்சம் ஹையாக போய்கிட்டே இருக்கிறதுனால long term investors SIP method மூலம் கண்டினியூஸாக you keep doing the SIP investments டிசிப்ளின்டாக. Whether rain or shine, SIP will work the best over longer terms. பல்காக இருக்கவங்க, ஈக்விட்டிலே எக்ஸ்போஷர் இல்லாதவங்க அல்லது ஈக்விட்டியில் எக்ஸ்போஷர் அதிகப்படுத்திக்க விரும்புகிறவங்க, ரொம்ப கொஞ்சமாக இருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே வந்து தாராளமாக any time they can look at equity mutual funds.
Longer term story is intact for India. Anyway, next 5 years, 10 இயர்ஸ்ல எல்லாம் தாராளமாக நிறைய பணம் பண்ணலாம் இந்தியன் மார்க்கெட்டில் through equity mutual fund route. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா please feel free to get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.